தமிழ் தேசியம் கருதியே சைத்துக்கு ஆதரவு, இணங்கியவை நிறைவேறாவிட்டால் விளைவு பாரதூரமாகும். சுமந்திரன். 13 பிளஸை சஜித் அமுல் செய்வது உறுதி, தமிழரசு கட்சி முல்லைத்தீவில் அறிவிப்பு. தமிழ் கட்சிகள் என்ன முடிவை எடுத்தாலும் தமிழ் மக்கள் என் பக்கமே, ஜனாதிபதி நம்பிக்கை. ஊடக நிறுவனங்களுக்கு தேர்தல் ஆணைக்குழு விடுத்துள்ள கடும் எச்சரிக்கை. இனவாதத்துக்கு எதிராக எடுக்கப்பட்ட கொள்கை நிலைப்பாட்டுக்காக அனுரவுக்கு வாழ்த்து தெரிவித்த சுமந்திரன். பொதுநலவாய அமைப்பின் தேர்தல் கண்காணிப்பு குழு எதிர்வரும் 15ஆம் திகதி நாட்டுக்கு வருகை. ஜனாதிபதியிடம் கையளிக்கப்பட்ட அரச ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பு தொடர்பான இறுதி அறிக்கை. ஜனாதிபதி தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்பு இன்று ஆரம்பம். வவுனியா சைத்தின் பிரச்சார கூட்டத்தில் குழப்பம், ஊடகவியலாளர்களுடனும் முரண்பாடு.
தொடர்பான விரிவான செய்திகள். ஜனாதிபதி வேட்பாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சஜித் பிரேமதாச எம்முடன் இணங்கிய விடயங்களை முழுமையாக நிறைவேற்ற வேண்டும், இல்லையேல் பாரதூரமான விளைவுகள் ஏற்படும் என எச்சரிப்பதாக பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் தெரிவித்துள்ளார்.
பாராளுமன்றத்தில் நேற்று செவ்வாய்க்கிழமை இடம்பெற்ற விவகாரத்தில் உரையாற்றுகையில் அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய செயற்குழு கடந்த ஞாயிற்றுக்கிழமை வவுனியாவில் கூடியது. சுமார் 5 மணித்தியாலங்கள் கலந்துரையாடி தமிழ் பொது வேட்பாளருக்கு ஆதரவு அளிப்பதில்லை என்ற தீர்மானத்தை திட்டவட்டமாக எடுத்தோம். எமது மக்களையும் தேசியத்தையும் கருத்தில் கொண்டு இந்த துணிச்சலான தீர்மானத்தை எடுத்தோம். இந்த தீர்மானம் வாக்கெடுப்பின்றி ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. 3 பிரதான வேட்பாளர்களின் தேர்தல் விஞ்ஞாபனத்தை முழுமையாக ஆராய்ந்து பார்த்ததன் பின்னர் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசாவுக்கு ஆதரவு வழங்க தீர்மானம் எடுத்தோம். யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்பதை எமது மக்களுக்கு கூறும் பொறுப்பு எங்களுக்குண்டு. இவ்வாறான பின்னணியில் நேற்று மூன்றாம் வாசிப்புக்கு எடுத்துக்கொள்ளப்பட இருந்த மாகாண சபை திருத்த சட்டம் மூலம் ஜனாதிபதி ரணிலால் தடுக்கப்பட்டுள்ளது. இதற்கு இந்த செயற்பாட்டின் ஊடாக தான் யார் என்பதை ஜனாதிபதி மீண்டும் நிரூபித்துள்ளார். வாய்ச்சொல்லால் பல வாக்குறுதிகளை வழங்குவதும் அதை நடத்துவதைப் போன்று காண்பிப்பதும் இறுதியில் வழங்கிய வாக்குறுதியை செயற்படுத்தாமல் இருப்பதும் ரணிலின் சுபாவம் என்பதை இந்த தருணத்தில் நிரூபித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாசாவுக்கு ஆதரவு வழங்கும் போது இதனை ஒரு எச்சரிக்கையாக குறிப்பிட்டுக் கொள்ள விரும்புகிறேன். எம்முடன் இணங்கிய விடயங்களை முழுமையாக நிறைவேற்ற வேண்டும். இல்லையேல் இந்த நாடு அழிவு பாதைக்கு செல்லும். சஜித் பிரேமதாசா வழங்கிய வாக்குறுதிகளினால் கடந்த முறையும் எமது மக்கள் அவருக்கு பெரும்பாலும் வாக்களித்தார்கள். தமிழ் மக்கள் இம்முறையும் எதிர்க்கட்சி தலைவருக்கு வாக்களிப்பார்கள். நாடு முழுவதும் சென்று வெளிப்படையாக குறிப்பிட்டுள்ள விடயங்களை அவர் நடைமுறைப்படுத்த வேண்டும். இல்லையேல் பாரதூரமான விளைவுகள் ஏற்படும் என எச்சரிப்பதாக குறிப்பிட்டுள்ளார்.
13+ நடைமுறைப்படுத்தி ரத்தம் சிந்திய அவலம் நிறைந்த இந்த மண்ணிலிருந்து புதிய பயணத்தை ஆரம்பிக்க உள்ளோம் என இலங்கை தமிழரசு கட்சியின் முல்லைத்தீவு கரைதுறை பெற்ற பிரதேச சபையின் முன்னாள் உறுப்பினர் சின்னராசா யோகேஸ்வரன் தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசாவை ஆதரித்து நேற்று முன்தினம் முல்லைத்தீவில் இடம்பெற்ற பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றுகையில் அவர் இதனை தெரிவித்தார். அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் தலைவர் ரிசார்ட் பதியுதீன் உட்பட பலரும் கலந்து கொண்ட இந்த கூட்டத்தில் தொடர்ந்து உரையாற்றிய தமிழரசுக் கட்சியின் உறுப்பினர் சின்னராசா யோகேஸ்வரன், சஜித்தின் வெற்றி பயணத்தில் இலங்கை தமிழரசுக் கட்சியும் இணைந்துள்ளது. தாங்கள் தீர்க்கமான முடிவோடு இருக்கின்றோம். சஜித் பிரேமதாசாவை ஆதரிப்பதென்ற உறுதி நிலைப்பாட்டுடன் நாம் உள்ளோம். 13+ நடைமுறைப்படுத்தி ரத்தம் சிந்திய அவலம் நிறைந்த இந்த மண்ணிலிருந்து நாம் புதிய பயணத்தை ஆரம்பிக்கவுள்ளோம். தமிழ், சிங்கள, முஸ்லிம் என்ற அனைத்து வேறுபாடுகளையும் கடந்து இனவாதத்தை உடைத்தெறிந்து இந்த நாட்டில் புதிய அரசியல் கலாச்சாரத்தை உருவாக்க நாம் ஒன்றுபடுவோம். தெற்கிலிருந்து பொதுஜன பெரமுன உடைந்துள்ளது. ரணில் விக்ரமசிங்க தோல்வி என்ற படுகொலியில் இருந்து கொண்டு இனவாதம் கக்குகிறார். முல்லைத்தீவில் இருந்து நாம் சஜித்தை வெல்ல வைத்து கௌரவமான தீர்வை உருவாக்க வேண்டுமென தெரிவித்துள்ளார்.
தமிழ் முஸ்லிம் அரசியல் கட்சிகளின் தலைவர்கள் ஏனைய ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கு முன்னுரிமை வழங்கியுள்ள போதிலும் இந்த நாட்டின் பெரும்பாலான தமிழ் முஸ்லிம் மக்களின் அமோக ஆதரவு எனக்கு இருக்கின்றது என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்தார்.
கொழும்பு சங்ரிலா ஹோட்டலில் தொழில் வல்லுநர்கள் சங்கத்தின் ஏற்பாட்டில் நடைபெற்ற விசேட நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது ஜனாதிபதி மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். இனம், சாதி, மதமன்றி நாட்டின் பொருளாதார நெருக்கடிகள் குறித்து கருத்தில் கொள்ளப்படும் தேர்தலை எதிர்கொள்வதில் மகிழ்ச்சி அடைவதாக ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். நாட்டின் பொருளாதாரத்தை விரைவாக ஏற்றுமதி சார்ந்த பொருளாதாரமாக மாற்றாவிட்டால் 2035 தொடக்கம் 2040ஆம் ஆண்டு காலப்பகுதியில் மற்றுமொரு நெருக்கடி ஏற்படக்கூடும் என ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார். கடவு சீட்டு பெறுவதில் உள்ள நெரிசலை விரைவில் தீர்க்க அரசாங்கம் நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் இதனால் மக்களுக்கு ஏற்பட்ட அசௌகரியங்களுக்கு அரசாங்கம் என்ற ரீதியில் மக்களிடம் மன்னிப்பு கோருவதாகவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தல் வெற்றியின் பின்னர் தாம் விரும்பிய அமைச்சரவையை நியமிக்காது நாட்டு மக்களால் தெரிவு செய்யப்பட்ட மக்கள் பிரதிநிதிகளை நியமிக்க உள்ளதாகவும் இதற்காக மக்கள் தமக்கு விருப்பமானவர்களை புதிய பாராளுமன்றத்துக்கு அனுப்புவார்கள் என்றும் தெரிவித்தார். அத்துடன் சிறுபான்மை அரசியல் கட்சிகளின் தலைவர்கள் ஏனைய ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கு முன்னுரிமை வழங்கியுள்ள போது இந்த நாட்டின் பெரும்பாலான தமிழ் முஸ்லிம் மக்களின் ஆதரவு தனக்கு இருப்பதாக ஜனாதிபதி குறிப்பிட்டார்.
நாட்டின் அனைத்து ஊடக நிறுவனங்களும் தேர்தல் சட்டங்களை மதித்து பக்கச்சார்பற்ற வகையில் செயற்பட வேண்டும் என தேர்தல் ஆணைக்குழு வலியுறுத்தியுள்ளது.
சில ஊடக நிறுவனங்கள் சில வேட்பாளர்களுக்கு சார்பான வகையில் செயற்படுவதாக தொடர்ச்சியாக முறைப்பாடுகள் கிடைக்கப்பெறுவதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இவ்வாறான ஊடக நிறுவனங்கள் தொடர்பில் ஏற்கனவே அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் RMAL Ratnayake தெரிவித்துள்ளார். இந்த அறிவுறுத்தல்களை பின்பற்ற தவறினால் நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரிக்கை விடுத்துள்ளார். இவ்வாறு விதிமீறல்களில் ஈடுபடும் ஊடக நிறுவனங்களுக்கு தேர்தல் ஆணைக்குழுவினால் வெளியிடப்படும் ஊடக அறிக்கைகள் வழங்கப்படாது என, அதிகாரப்பூர்வ தேர்தல் முடிவுகள் வழங்கப்படாது என அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
பாராளுமன்றத்தில் 3 சட்டமூலங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளன. இந்த சட்டமூலங்கள் மீதான இரண்டாம் மதிப்பீட்டு விவாதம் நேற்று இடம்பெற்றது.
இதற்கமைய வெளிநாட்டு தீர்ப்புகளை பரஸ்பரம் ஏற்று அங்கீகரித்தல், பதிவு செய்தல் மற்றும் வலுவுறுத்தல் சட்டம் மூலம், குற்றவியல் நடைமுறை சட்டக்கோவை சட்டம் மூலம் மற்றும் வேலையாளர்களின் தேசிய குறைந்தபட்ச வேதனம் சட்டம் மூலம் என்பன பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டுள்ளன. வெளிநாட்டு தீர்ப்புகளை பரஸ்பரம் ஏற்று அங்கீகரித்தல், பதிவு செய்தல் மற்றும் வலுவுறுத்தல் சட்டம் மூலம், குற்றவியல் நடவடிக்கை முறை சட்டக்கோவை சட்டம் மூலம் ஆகிய சட்டமூலங்களுக்கு குழு நிலையில் திருத்தங்கள் இணைக்கப்பட்டு திருத்தங்களுடன் இவை நிறைவேற்றப்பட்டன. அதே நேரம் வேலையாளர்களின் தேசிய குறைந்தபட்ச வேதன சட்டம் மூலம் திருத்தமின்றி நிறைவேற்றப்பட்டுள்ளது.
இனவாதத்திற்கு எதிராக எடுக்கப்பட்ட கொள்கை நிலைப்பாட்டிற்காக தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்கவிற்கு நாடாளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் வாழ்த்து தெரிவித்துள்ளார்.
தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்கவுக்கு பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் வாழ்த்து தெரிவித்துள்ளார். தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்தில் பதிவொன்றின் மூலம் அவர் அனுரகுமாரவுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். அந்த பதிவில் இனவாதத்துக்கு எதிராக எடுக்கப்பட்ட கொள்கை நிலைப்பாட்டுக்காக எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என பதிவிட்டுள்ளார். 2024ஆம் ஆண்டுக்கான ஜனாதிபதி தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாசாவுக்கு தமது ஆதரவை வழங்குவதாக தமிழரசு கட்சி தனது முடிவை அறிவித்திருந்த நிலையில் சுமந்திரன் தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமாரவுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார்.
உத்தேச உண்மை மற்றும் நல்லிணக்க ஆணைக்குழுவிற்கு யாரையும் தண்டிக்கும் ஆணை கிடையாது என வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி நேற்று பாராளுமன்றத்தில் தெரிவித்தார்.
ஏற்கனவே சில நாடுகளால் கருப்பு பட்டியலில் உள்ள 43 பாதுகாப்பு அதிகாரிகளை தண்டிக்க உண்மை ஒருமைப்பாடு மற்றும் நல்லிணக்க ஆணைக்குழு கொண்டுவரப்படுகிறதா என பாராளுமன்ற உறுப்பினர் விமல் வீரவன்ச முன்வைத்த கேள்விக்கு பதிலளிக்கும் போது அமைச்சர் இந்த பதிலை அளித்துள்ளார். எவரையும் தண்டிக்க நல்லிணக்க ஆணைக்குழுவுக்கு ஆணை இருக்காது, எனினும் உண்மையை தீர்மானிக்க மட்டும் அது அமைக்கப்படும் என அமைச்சர் தெரிவித்துள்ளார். சர்வதேச சமூகத்தை திருப்திப்படுத்தும் வகையில் சட்டமூலம் உருவாக்கப்பட்டிருந்தால் தமிழ் கட்சிகள் அதனை எதிர்த்திருக்காது. எனினும் தமிழ் கட்சிகளும் சில சிங்கள கட்சிகளும் இந்த சட்டமூலத்தை எதிர்ப்பதுதான் இன்றைய பிரச்சினை என அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். சிங்கள மக்களும் கூட உண்மை ஆணைக்குழுவில் தமது முறைப்பாடுகளை தெரிவிக்கும் சந்தர்ப்பம் கிடைக்கும் என அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். எவ்வாறாயினும் நாட்டில் ஜனாதிபதி தேர்தல் நடைபெறவுள்ள தருணத்தில் அரசாங்கம் இந்த சட்டமூலத்தை முன்வைத்திருக்க கூடாது என பாராளுமன்ற உறுப்பினர் விமல் வீரவன்ச தெரிவித்தார். ஜனாதிபதி தேர்தல் முடியும் வரை நீங்கள் ஏன் காத்திருக்க கூடாது என்று அவர் கேள்வி எழுப்பினார். இந்த நிலையில் நேற்று சபையில் சமர்ப்பிக்கப்பட்ட சட்டமூலத்தின்படி உண்மை மற்றும் நல்லிணக்க ஆணைக்குழுவில் 7 உறுப்பினர்களுக்கு குறையாத மற்றும் அரசியலமைப்பு சபையின் பரிந்துரையின் பேரில் ஜனாதிபதியினால் நியமிக்கப்பட்ட 21 உறுப்பினர்கள் உள்ளடக்கப்பட்டிருப்பார்கள். அரசியலமைப்பு சபையின் பரிந்துரையின் பேரில் ஆணைக்குழுவின் தலைவரையும் ஜனாதிபதி பெயரிடுவார். ஆணைக்குழுவின் நோக்கங்களில் இலங்கையில் எங்கும் இடம்பெற்ற மோதல்களுடன் தொடர்புடைய மக்கள், சொத்துக்கள் மற்றும் உயிர் சேதங்கள் அல்லது மனித உரிமை மீறல்கள் தொடர்பான முறைப்பாடுகளை விசாரணை செய்தல், பரிந்துரை செய்தல் ஆகியவை அடங்கும்.
1983 முதல் 2009 வரை வடக்கு மற்றும் கிழக்கு உண்மை பேசுதல், தேசிய ஒருமைப்பாடு மற்றும் சட்டத்தின் ஆட்சி ஆகியவற்றை மேம்படுத்துவதற்கு ஆணைக்குழு கட்டமைக்கப்பட்டுள்ளது. எவரையும் முன்வந்து தங்கள் முறைப்பாடுகளை முன்வைக்க இந்த ஆணைக்குழுக்கு அனுமதிக்க வேண்டும். ஒருவரின் சொத்து மற்றும் உயிரிழப்புக்கு கூறப்படும் சேதம் அல்லது தீங்கு மீண்டும் நிகழாமல் இருப்பதை தடுக்கவும் உறுதிப்படுத்தவும் நிறுவன நிர்வாகம் மற்றும் வள ஒதுக்கீடு நடவடிக்கைகள் தொடர்பாக ஆணையம் பரிந்துரைகளை வழங்க முடியும். இதற்கிடையில் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ள சட்ட மூலத்துக்கிணங்க உண்மை மற்றும் நல்லிணக்க குழுவின் பரிந்துரைகளை நடைமுறைப்படுத்துவதற்காக ஆணையகம் தனது அறிக்கையை வெளியிட ஒரு மாதத்துக்குள் ஜனாதிபதி 11 பேர் கொண்ட குழுவை நியமிப்பார். அத்துடன் நடைமுறைப்படுத்தல் குழுவில் அரசியலமைப்பு சபையின் பரிந்துரையின் பேரில் நியமிக்கப்படும் மேலும் 6 பேரும் உள்ளடங்குவார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கையின் 9வது ஜனாதிபதி தேர்தலை கண்காணிப்பதற்காக சீசல்ஸ் நாட்டின் முன்னாள் ஜனாதிபதி டானி ஃபெரே தலைமையிலான 13 பேர் அடங்கிய பொதுநலவாய அமைப்பின் தேர்தல் கண்காணிப்பு குழு எதிர்வரும் 15ஆம் தேதி நாட்டை வந்தடைய உள்ளது.
நாட்டின் 9வது ஜனாதிபதி தேர்தல் எதிர்வரும் செப்டம்பர் 21ஆம் தேதி நடைபெறவுள்ள நிலையில் தேர்தல் கண்காணிப்பு பணிகளை முன்னெடுப்பதற்காக வழமை போன்று இம்முறையும் ஐரோப்பிய ஒன்றியம் மற்றும் பொதுநலவாய நாடுகள் ஆகியவற்றுக்கு தேர்தல்கள் ஆணைக்குழு உத்தியோகபூர்வமாக அழைப்பு விடுத்துள்ளது. அதற்கமைய ஐரோப்பிய ஒன்றிய தேர்தல் கண்காணிப்பு குழுவின் 2 குழுக்கள் கடந்த 2 வாரங்களில் நாட்டை வந்தடைந்ததுடன் அவை நாடளாவிய ரீதியில் தேர்தல் கண்காணிப்புகளை ஆரம்பித்துள்ளன. இவ்வாறானதொரு பின்னணியில் பொதுநலவாய அமைப்பின் தேர்தல் கண்காணிப்பு குழு ஒன்று எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் செயல்முறையை கண்காணிப்பதற்காக நாட்டுக்கு வருகை தரவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
அடுத்த ஆண்டு ஜனவரி 1ஆம் தேதி முதல் அரசு ஊழியர்களின் சம்பளம் மற்றும் கொடுப்பனவுகளை அதிகரிப்பதற்கான பரிந்துரைகளை உள்ளடக்கிய நிபுணர் குழுவின் இறுதி அறிக்கை குழுவின் தலைவர் உதய் ஆர் செனவிரத்ன மற்றும் ஏனைய குழு உறுப்பினர்களினால் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் கையளிக்கப்பட்டுள்ளது.
குறித்த அறிக்கையானது நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் வைத்து கையளிக்கப்பட்டது. இலங்கை அரசுக்கும் சர்வதேச நாணய நிதியத்துக்கும் இடையிலான புரிந்துணர்வு உடன்படிக்கையில் உள்ளடக்கப்பட்டுள்ள நிபந்தனைகளுக்கு அமைவாகவும் தேவையான நிதி ஒதுக்கீடுகளை வழங்க வேண்டும் என்ற திரைசேரியின் இணக்கப்பாடு மற்றும் அமைச்சரவையின் அனுமதியுடனும் இந்த அறிக்கை தயாரிக்கப்பட்டுள்ளது என குழுவின் தலைவர் உதய ஆர் செனவிரத்ன தெரிவித்துள்ளார். அரசு துறையின் சம்பளம் மற்றும் கொடுப்பனவுகளை மறுசீரமைப்பதற்கான நிபுணர் குழு அரசு மற்றும் தனியார் துறையை பிரதிநிதித்துவப்படுத்தும் 10 உறுப்பினர்களை உள்ளடக்கி ஜனாதிபதி ரணிலால் 2024 ஜூன் 12ஆம் தேதி அமைச்சரவை அனுமதியுடன் நியமிக்கப்பட்டது. முன்னாள் ஜனாதிபதி செயலாளர் உதயார் செனவிரத்ன தலைமையில் தேசிய வரவு செலவு திட்ட திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் ஜூட் நிலக்சன், முகாமைத்துவ சேவைகள் திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் கிரண்ச கழுத்தந்திரி, ஒருங்கிணைந்த சேவைகள் பணிப்பாளர் நாயகம் எஸ் அலோக பண்டார, நிறுவன பணிப்பாளர் நாயகம் எச் ஏ சந்தனகுமாரசிங்க, வைத்தியர் டெரன்ஸ் காமினி டி சில்வா, ஓய்வு பெற்ற சுகாதார அமைச்சின் பிரதிப்பணிப்பாளர் நாயகமும் இலங்கை வர்த்தக சம்மேளனத்தின் தலைவருமான துமிந்த ஹீலங்கமுவ, ஜனாதிபதியின் மேலதிக செயலாளர் ஜி.எல். பர்னன் பெரேரா ஆகியோர் இந்த குழுவின் ஏனைய உறுப்பினர்களாக அங்கம் வகித்தனர்.
இதன்போது கருத்து தெரிவித்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, கடந்த பொருளாதார வீழ்ச்சியை அடுத்து அரசாங்கத்தின் வருவாயை அதிகரிக்க பல நடவடிக்கைகள் எடுக்க வேண்டியிருந்தது. அப்போது அரச ஊழியர்கள் கடுமையாக வாழ்க்கை சுமை பிரச்சினைகளை எதிர்கொண்டனர். 2023ஆம் ஆண்டு அரசுக்கு கிடைத்த பணத்தில் குறைந்த வருமானம் பெறும் மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்கான அஸ்வெசும நிவாரண திட்டத்தை கொண்டு வந்தோம். 2024இல் பொருளாதார வளர்ச்சியுடன் அரச ஊழியர்களின் சம்பளம் மற்றும் கொடுப்பனவுகளை அதிகரிப்பது குறித்து கவனம் செலுத்தினோம் என குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கை ஜனாதிபதி தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்பு இன்று ஆரம்பமாகி எதிர்வரும் 2 தினங்கள் இடம்பெறும் என தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது.
இம்மாதம் 21ஆம் திகதி ஜனாதிபதி தேர்தல் இடம்பெறவுள்ள நிலையில் இன்று, நாளை மற்றும் நாளை மறுதினம் தபால் மூல வாக்களிப்பு நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்றைய தினம் மாவட்ட செயலகங்கள், தேர்தல் அலுவலகங்கள் மற்றும் பாதுகாப்பு பிரிவினருக்கு ஒதுக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. தபால் மூல வாக்களிப்பு இடம்பெறும் தினங்களில் வாக்களிக்க முடியாதவர்கள் செப்டம்பர் 11 மற்றும் 12ஆம் திகதிகளில் மேலதிக நாட்கள் ஒதுக்கப்பட்டுள்ளதாக ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. அத்துடன் இம்முறை கொழும்பு மாவட்டத்தில் 27,195 பேரும், கம்பகா மாவட்டத்தில் 52,486 பேரும், களுத்துறை மாவட்டத்தில் 37,361 பேரும், காலி மாவட்டத்தில் 41,436 பேரும், மாத்தறை மாவட்டத்தில் 30,882 மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தில் 22,167 தபால் மூல வாக்கு விண்ணப்பங்கள் பதிவாகியுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இதன்படி இம்முறை சமர்ப்பிக்கப்பட ஏற்றுக்கொள்ளக்கூடிய தபால் மூல வாக்குகளின் மொத்த எண்ணிக்கை 712,319 என அறிவிக்கப்பட்டுள்ளது. எனவே தகுதியுள்ள வாக்காளர்கள் அனைவரும் தபால் வாக்களிப்பில் கலந்து கொண்டு வாக்களிக்குமாறு தேர்தல் ஆணைக்குழு கேட்டுக் கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட கைவேலி பகுதியில் தேர்தல் விதிமுறைகளை மீறி செயற்பட்ட குற்றச்சாட்டில் மூவர் போலீசாரால் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்ட சம்பவம் ஒன்று இடம்பெற்றது. முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட கைவேலி பகுதியில் தேர்தல் விதிமுறைகளை மீறி மக்களை ஓரிடத்தில் ஒன்று திரட்டி காணி இல்லாதவர்களுக்கு காணி வழங்குவதாகவும் வேலைவாய்ப்புகள் பெற்றுக் கொடுப்பதாகவும் வாக்குறுதிகளை கூறி மக்களிடம் 200 ரூபாய் பெறப்பட்டு ஐக்கிய தேசிய கட்சியினரால் படிவம் பூர்ணப்படுத்தப்பட்டு வந்திருந்தது. இதனை அடுத்து சம்பவ இடத்துக்கு விரைந்து சென்ற முல்லைத்தீவு மாவட்ட தேர்தல் அலுவலகத்தினைச் சேர்ந்த உத்தியோகத்தர்கள் மற்றும் புதுக்குடியிருப்பு போலீசார் அவர்களிடமிருந்த படிவங்களை பறிமுதல் செய்ததுடன் ஐக்கிய தேசிய கட்சியினைச் சேர்ந்த இருவர் மற்றும் வீட்டு உரிமையாளர் உட்பட மூவர் கைது செய்யப்பட்டு புதுக்குடியிருப்பு போலீஸ் நிலையம் அழைத்து செல்லப்பட்டுள்ளனர். குறித்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை புதுக்குடியிருப்பு போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தரப்புடன் எவ்வித இணக்கப்பாடும் ஏற்படுத்திக் கொள்ளப்படவில்லை என சஜித் தரப்பு திட்டவட்டமாக மறுத்துள்ளது.
சஜித் பிரேமதாசா எந்தவொரு சந்தர்ப்பத்திலும் ரணிலுடன் இணக்கப்பாடுகளை ஏற்படுத்திக் கொள்ள மாட்டார் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த விடயத்தை ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார தெரிவித்துள்ளார். ரணில் சஜித் தரப்புகளுக்கு இடையில் இணக்கப்பாடு என வெளியாகும் செய்திகளில் உண்மையில்லை என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஆளும் கட்சியைச் சேர்ந்த சிலர் இந்த வதந்திகளை பரப்பி வருவதாக குறிப்பிட்டுள்ளார். சஜித்துக்கு காணப்படும் ஆதரவு காரணமாக தேசிய மக்கள் சக்தியும் இவ்வாறான பிரச்சாரத்தை முன்னெடுத்து வருவதாக குறிப்பிட்டுள்ளார். இவ்வாறான ஒரு இணக்கப்பாடு எந்தவொரு சந்தர்ப்பத்திலும் எட்டப்படாது என்பதை உறுதிபட கூற முடியும் என நளின் பண்டார தெரிவித்துள்ளார்.
வவுனியாவில் நேற்றைய தினம் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவின் பிரச்சார கூட்டம் இடம்பெற்றது. இதன்போது அங்கு முன்னாள் அமைச்சர் ரிசாட் பதியுதீன் அவர்களுக்கு ஆதரவாக வந்திருந்த பொதுமக்கள் சிலருக்கு தண்ணீர் போத்தல்கள் வழங்கப்படவில்லை என்றும், அழைத்து வந்தவர்கள் தமக்கு அழைத்து வரும் போது தண்ணீர் போத்தல்கள் தராமல் விடுத்து இங்கு வந்து இனம் சார்ந்து செயற்படுகிறார்கள் என குற்றச்சாட்டை வைத்திருந்தனர்.
இதேவேளை குறித்த முரண்பாட்டை காணொலியாக்கிக் கொண்டிருந்த ஊடகவியலாளர்களை அதனை எடுக்க வேண்டாம் என்று சிலர் தடுத்திருந்ததுடன், கடந்த சில தினங்களுக்கு முன்னால் முன்னாள் அமைச்சர் ரிசாட் பதியுதீன் தொடர்பாக பிரசுரிக்கப்பட்ட செய்தியை உதாரணம் காட்டி குறித்த செய்தியை ஏன் பிரசுரித்தீர்கள் என்று கேள்வி எழுப்பி ஊடகவியலாளர்களுடன் முரண்பாட்டில் ஈடுபட்டனர். இதன்போது ஐக்கிய மக்கள் சக்தியின் வவுனியா மாவட்ட பிரதான அமைப்பாளர் திருமதி ரசிகா அவர்கள் தலையிட்டு நிலைமையை சுமூகமாக்கியிருந்தார். ஊடகவியலாளர்களுடன் முரண்பட்டவர்கள் அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் ஆடைகளை அணிந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் ஜெஃப்னா கேலரியின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள www.jaffnagallery.lk என்ற இணையதளத்தின் ஊடாக இணைந்து கொள்ளுங்கள்.